அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னா T N P S C group exam result வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணவங்க இல்லை பாஸ் பண்ண முடியாதவங்க, ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கான ஒரு வீடியோ பதிவு, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ பாஸ் பண்ணவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள். ஸோ உங்களுக்கு இப்போ ஒரு பெரிய ஒரு பயம் இருக்கும். என்ன ஒரு பெரிய பயம் இருக்கும்? அடுத்து நான் வந்து எப்படி எக்ஸாம் நான் படிக்க போகிறேன்? ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒரு டச்சில் இருந்திருப்பீங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தோன்னா பார்டரில் இருந்திருப்பீங்க. நமக்கு கிடைக்குமா கிடைக்காதாங்கிற அந்த ஒரு தாட்லேயே நீங்கள் வந்து பார்த்தோன்னா பயணிச்சுட்டு இருந்திருப்பீங்க. இப்போ கிடச்சிருச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணலாங்கும் போது எங்கே ஸ்டார்ட் பண்ணி எப்படி ஃபினிஷ் பண்ணுறது, அது இல்லாமல் மெயினாக என்னென்னா எக்ஸாமுக்குன்னு எக்ஸாக்டாக ஐம்பது நாட்கள் தான் இருக்குது. அது அறுபது நாள் கூட கிடையாது, வெறும் ஐம்பது நாட்கள், அதாவது நாற்பத்தொம்பது நாட்கள் தான் வந்து பார்த்தோன்னா சொல்ல போனால் இருக்குது. ஸோ அப்போ எடுத்து நம்ம எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி எப்படி ஃபினிஷ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ உங்களுக்காக தான் ஒரு ஸ்மார்ட்டாக வந்து பார்த்தோன்னா ஒரு ஸ்டடி பிளானை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நாளைக்கு உங்களுக்கு மார்னிங் நான் ஒரு வீடியோ பதிவு டீட்டெயிலாக இருக்கும், ஓகே? ஒரு பத்து மணிக்கிட்ட நீங்கள் பாருங்கள். ஒரு வீடியோ பதிவு டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம் பாஸ் பண்ணவங்க அடுத்து நீங்கள் ஐம்பது நாட்கள் இப்படி பயணிச்சிங்கன்னா, ஸ்மார்ட்டாக பயணிச்சிங்கன்னா உங்களால் ஈஸியாக வின் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நான் உங்களுக்கு ஒரு ஸ்டடி பிளான் மாதிரி நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நாளைக்கு அந்த ஸ்டடி பிளான் நான் வந்து ப்ரொவைட் பண்ணுறேன். ப்ளஸ் எப்படி ப்ரிப்பரேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன் ஸ்மார்ட்டாக, ஓகே? ஏன்னா இருக்கிறது ஐம்பது நாட்கள் தான். இந்த ஐம்பது நாட்கள்ங்கிறது படித்து ரிவிஷனும் பண்ணணும். அது எப் அப்போ என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸ்மார்ட்டாக சொல்கிறேன். கன்ஃபார்ம் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரிசல்ட் பாசிட்டிவாக இருக்கும், ஓகேங்களா? அதனால் நம்மளோட யூடியூப் சேனல் ஃபாலோ பண்ணி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் எங்கேயும் கோச்சிங் சென்டர் எங்கேயும் நான் வெளியில் அவ்வளோக்கும் போக முடியாது சார், நான் வீட்டிலேருந்து தான் படிக்க முடியும், நான் ஃபீஸ்லாம் பே பண்ணி படிக்கவே முடியாது அப்படிங்கிறவங்க பயந்துக்காதீங்க. உங்களுக்கான ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு. இந்த சான்ஸை நீங்கள் வீட்டிலேருந்தே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதை நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நான் சொல்கிற ஆங்கிளில் ட்ரை பண்ணுங்கள். நாளைக்கு அந்த வீடியோ பதிவு பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஓகே இந்த வழியில் பயணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் கிடைக்கும், ஓகேங்களா? அது உங்களுக்கு ஏற்புடையதாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை என்ன பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிங்க. உங்களுக்கு அதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன், ஓகேங்களா? ஸோ நான் நாளைக்கு மார்னிங் நான் உங்களுக்கு அந்த வீடியோ பதிவு கொடுத்துருவேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இன்றைக்கி கிடைச்ச அந்த சந்தோஷத்தை கொஞ்சம் பாசிட்டிவாக மைண்டுக்குள்ளே எடுத்துக்கிட்டு அந்த ஹாப்பினஸோடு போங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு உங்களுடைய ரிசல்ட்டில் உங்கள் நம்பர் வந்திருக்கு. டிஎன்பிஎஸ்சி வரலாற்றுலேயே ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்திருக்கும். அப்படிங்கும் போதே நமக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் தான், ஒரு பெரிய சந்தோஷம் தான். இருந்தாலும் அந்த சந்தோஷத்தை நம்ம என்ன பண்ண மாட்டோம், அனுபவிக்க மாட்டோம். ஏன்னா அடுத்து என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம், இப்போ எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது, அந்த சந்தோஷமும் என்ன ஆகும், பயமாகவும் மாறிடும். எனக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாது பார்த்தீங்களா? அதனாலவே அந்த சந்தோஷமே பயத்தை வந்து உருவாக்கி கொடுத்துரும். ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. நாளை காலையில் நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு அந்த ஸ்டடி பிளான் பார்க்கும்போது இன்னும் வந்து உங்களுக்கு கான் ஓகே நம்ம இது படி பயணிச்சிடலாம், வேறு வழி இல்லை, இதை எப்படி பயணித்தா நம்ம அழகாக நல்ல ரிசல்ட் எடுக்கலான்ட்டு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிச்சிடும்.
கிளியர் தானே? ஓகேவா? ஸோ இன்றைக்கி நாள் மூமெண்ட்டை வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, அடுத்து என்ன பண்ணணுங்கிறது நீங்களும் யோசிச்சு வச்சுக்கோங்க. என்ன பண்ணணுங்கிறது ஒரு பாசிட்டிவாக யோசிங்க. நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கான பலன் கிடச்சிருச்சு இல்லை, அதே மாதிரி தான் என்னென்னா இந்த ஐம்பது நாட்கள் நம்ம பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுக்கணும், அவ்வளோதான். இது மட்டும் மைண்டில் வச்சுங்க. ஐம்பது நாட்களில் நம்ம எல்லா சிலபஸையும் முடிச்சுட்டு போய் எழுத முடியுமானா முடியாது. ஆனால் நம்ம பெஸ்ட்டை கொடுக்கணுன்னா கொடுக்க முடியும். மேக்ஸிமம் எஃபர்ட் கொடுத்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பெஸ்ட்டை கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டு வந்துடணும், அவ்வளோதான். அது மட்டும் மைண்டில் வச்சுங்க, வேறு எதுவுமே யோசிக்காதீங்க. ரிசல்ட்டை பற்றியோ இல்லை சிலபஸை நான் முடிச்சங்கிறத பற்றி எதை பற்றி யோசிக்காதீங்க. நம்ம பெஸ்ட்டாக பெஸ்ட்டு இந்த ஐம்பது நாள் கொடுக்கணும். கடவுள் நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. நமக்கு நேரம் கரெக்டாக இருக்குது, இல்லை நம்ம கடவுள் இதில் தான் உனக்கு கிடைக்கும்டா அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தானா நம்ம அதை மாற்ற முடியாதுல்ல. அது கிடைக்கிறது நமக்கு கிடைச்சி தான் ஆகும். நம்ம என்ன பண்ணணும், கடவுள் கொடுத்த அந்த வாய்ப்பை நம்ம என்ன பண்ணிக்கணும், முழுசாக பயன்படுத்திக்கிட்டு நம்ம பெஸ்ட்டை கொடுத்துட்டு வந்துடணும், அவ்வளோதான். கொடுத்துட்டு வந்து பாருங்கள், அன்எக்ஸ்பெக்டடான மேஜிக் நிறைய நடக்கும், கன்ஃபார்மாக நடக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் ஃபஸ்ட்டு அதுக்கு தயாராகணும். மனதளவுலையும் சரி மைண்ட் அளவுலையும் நீங்கள் ஃபஸ்ட்டு தயாராகிக்குங்க. கிளியரா? கன்ஃபியூஷன் வேணாம், பயம் வேண்டாம். ஃபஸ்ட்டு பயத்தை தூக்கி போடுங்க. ஐம்பது நாட்கள் உங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே ஐம்பது நாட்கள் தான். எல்லாரும் ஐம்பது நாட்கள் என்ன பண்ண முடியுமோ அதுதான் பண்ண முடியும். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அந்த ஐம்பது நாட்கள் அப்படிங்கிறது அங்கே ரிசல்ட்டு. எல்லாருக்கும் நூறு நாள், நூற்றம்பது நாள், ஐம்பது நாள் எப்படி முடிக்க போனால் எல்லாருக்கும் அதே பயம்தான், எல்லாருக்கும் அதே பதட்டம் தான். நாம ஏன் பயப்படணும்? நமக்கு ஐம்பது நாள், மற்றவனுக்கு நூறு நாள், மற்றவங்களுக்கு ஒரு வருஷமாக கொடுக்க போகிறாங்க. எல்லாருக்கும் ஐம்பது நாள். அந்த ஐம்பது நாள் நீங்கள் ஸ்மார்ட்டாக யார் என்ன பண்ணுறாங்களோ அது ரிசல்ட். நீங்கள் ஸ்மார்ட்டாக பண்ணிட்டு போயிட்டே இருங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கிளியரா? தெளிவாக இருக்கீங்களா? சரி, ஓகே. உங்களுடைய பார்ட் அப்படி ஓரமாக வைங்க. பாஸ் பண்ண முடியாதவங்க, அதாவது கிட்ட வந்து தான் விட்டுருப்பீங்க. இப்போ என்னென்னா, இப்போ பா நான் எனக்கு இதில் கிடைக்கலன்னு வருத்தத்தில் இருக்கிறவங்க யார் யாரெல்லாம் வருத்தத்தில் இருக்கீங்க? இந்த வீடியோ பதிவு வந்து ஒரு சில கேட்டுட்டு இருக்கீங்களா, நீங்கள் தான் வருத்தம். நீங்கள் எல்லாருமே ஒன் ஃபார்ட்டிக்கு மேலே எடுத்திருப்பீங்க, கரெக்டாக இல்லையா? இந்த வீடியோ பதிவில் கிடைக்கலன்னு வருத்தப்படுறவங்க எல்லாருமே ஒன் ஃபார்ட்டிக்கு மேலே எடுத்திருப்பீங்க. ஸோ கொஸ்டின்ஸு ரொம்ப டஃப்பான கொஸ்டின் குரூப் டூ பொறுத்த வரைக்கும், ஓகேங்களா? ஈவன் வந்து தமிழ் கூட வந்து பார்த்தோன்னா இலக்கணத்தில் அவ்வளோ ட்விஸ்ட் பண்ணி ஆப்ஷனில் செட் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. ப்ளஸ் ஜிகேலாம் சொல்லவே தேவையில்ல, வச்சு செஞ்சுருந்தாங்க. அதுலேயுமே ஒன் ஃபார்ட்டிக்கு மேலே எடுத்திருக்கீங்க நீங்கள், ஓகேங்களா? அப்படியே உங்களுக்கு இங்கே கிடைக்கலைங்கிறதே வந்து கிட்ட வந்து தான் விட்டுருக்கீங்க. மனசை தளர விடாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ஒரே வார்த்தை, மனசை தளர விடாதீங்க. ஏன்னா தளர விடுறதுக்கான நாட்கள் இங்கே எடுத்துக்கிட்டோம்னா அடுத்து நமக்கு பொக்கிஷமாக வந்து பார்த்தோன்னா குரூப் ஃபோர் குரூப் டூ அடுத்து ரெடியாக இருக்குது, ரெடியாக இருக்குது. நமக்கு தெரிஞ்சிருச்சு. குரூப் டூ குரூப் டூ முடிஞ்சதும் பாருங்கள், அடுத்த உடனே ரிசல்ட்டை விட்டுட்டாங்க, எக்ஸாம் உடனே வச்சுட்டாங்க. அப்படிங்கும்போது நமக்கு அதான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் இந்த இந்த தடவை நீங்கள் மெயின்ஸ் எழுதுறவங்க அடுத்து வந்து பார்த்தோன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனு, அப்புறம் வந்து இன்டர்வியூ இதெல்லாம் முடிஞ்சு ரிசல்ட் ஃபைனல் ரிசல்ட் வந்து கவுன்சிலிங் போய் வரும்போது அந்த இயர் ரெண்டு ஆயிடுதுன்னு வச்சுங்களேன். அதுக்குள்ளே நீங்களும் இங்கே ஒரு கன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிடலாம். ஈவன் அடுத்து வரக்கூடிய குரூப் டூ குரூப் ஃபோர் எழுதி நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா.
அப்போ நமக்கு என்ன ஒரு பாசிட்டிவ் நடந்திருக்கு, ஓகே இந்த கொஸ்டின்குள்ளேயே நம்ம இவ்வளோ மார்க் எடுத்து இவ்வளோ கிட்ட வந்திருக்கோம், ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த ஒரு நாலு ஆறு மாதத்தில் குரூப் ஃபோர் வந்துடும். அடுத்து முடிஞ்ச ரெண்டே மாதத்தில் வந்து பார்த்தோன்னா குரூப் டூ முடிஞ்சிடும். நமக்கு டபுள் சான்ஸு, நான் சொல்கிறேன் டபுள் சான்ஸு. குரூப் ஃபோர் நல்லா எழுதிட்டு, என்னது குரூப் ஃபோர் நல்லா எழுதிட்டு குரூப் டூ வந்து அடுத்த ரெண்டு மாதம் அதுவும் பிள்ளைங்க. ஏன்னா குரூப் ஃபோர் நல்லா எழுதிட்டாலே குரூப் டூ நல்லா எழுதிடுவோம். ஏன்னா அதே சிலபஸ் தானே நமக்கு குரூப் டூக்கும், ஓகேங்களா. கொஞ்சம் ஜிகே கொஞ்சம் நல்லா ரிவிஷன் பண்ணிட்டு போயிட்டு எழுதிட்டு வந்தோம்னு வச்சுங்களேன், குரூப் டூ ப்ரிலிமினரிலையும் கிடச்சிடும். Double chance. Group four already உறுதியாயிடும். Group டூலையும் ப்ரிலிமினரியில் பாஸ் பண்ணால் ப்ரிலிமினரியில் பாஸ் நமக்கு தெரியும், ஓரளவு மார்க் நம்ம எடுத்திருக்கோம். இந்த கொஸ்டினுக்கு இந்த கட் ஆஃப் வந்தாலே நமக்கு கன்ஃபார்ம் கிடைக்கும் தெரிஞ்சவங்க எல்லாம் என்ன பண்ணிடலாம், டக்குன்னு மெயின்ஸ் படிக்க ஆரம்பிச்சிடலாம். ரிசல்ட் வரையிலும் வெயிட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. குரூப் டூ ப்ரிலிமினரி முடிஞ்சதுமே மெயின்ஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடணும். இந்த பக்கம் குரூப் ஃபோரை உறுதிப்படுத்திக்கணும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், குரூப் ஃபோரை உறுதியாக்கிக்கணும். ஏன்னா குரூப் டூ படிக்கும்போது ரிலாக்ஸாக படிக்கணும். ஓகே இல்லைனாலும் நமக்கு இந்த பக்கம் ஒரு ஆப்ஷன் இருக்குல்லடா அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். குரூப் ஏன்னா நம்ம குரூப் ஃபோர் நல்லா எழுதிட்டு வந்துட்டோம்லடா. அப்போ என்னன்னா அடுத்து அது இல்லாமல் வந்து பாருங்கள், அடுத்த குரூப் டூ நீங்கள் எழுதும்போது நிறைய ஐடியாக்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இப்போ எழுத போகிறவங்களுடைய கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்குது, கொஸ்டின்ஸ் எப்படிலாம் கேட்டிருந்தாங்க, என்ன டிஃபிகல்ட்டிலாம் ஃபேஸ் பண்ணாங்க, அது எல்லாமே நமக்கு அங்கே ஒரு அனலைஸ் பண்ணி நம்ம படிக்கும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக போயிடும். எப்படி கேட்பானோ எது, ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து இந்த குரூப் டூ வந்து பார்த்தோன்னா நமக்கு இதில் நடக்கிறதுனால, அப்ஜெக்டிவ் டைப் நடக்கிறதுனால எப்படி என்னன்னு நமக்கு சொல்ல முடியாது. அப்போ அடுத்த டைம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் உஷாராக நீங்கள் பயணிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. அப்போ அடுத்த டைம் நீங்கள் குரூப் டூ எழுத போகும்போது எப்படி போவீங்க, குரூப் ஃபோர் வேலையை உறுதிப்படுத்திட்டு தான் எழுத போவீங்க. அதை ஒரு ப்ளஸ்ஸாகவே எடுத்துக்கங்கிறேன். குரூப் ஃபோர் வேலையை உறுதிப்படுத்திட்டு தான் நீங்கள் அடுத்து குரூப் டூவே நீங்கள் எழுத போகிறீங்க. குரூப் டூ எழுதி முடித்து நீங்கள் மெயின்ஸ் படிக்கும் போதெல்லாம் இந்த பக்கம் குரூப் ஃபோர் வேலை உங்களுக்கு ரெடியாக இருக்கும். One seventy eight, one seventy nine, one seventy five question mark நீங்கள் குரூப் ஃபோரில் போட்டுட்டு, ஓகேங்களா, ஆட்டோமேட்டிக்காக குரூப் டூ வந்து நல்லா சந்தோஷமாக ஹாப்பினஸோடு நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ எல்லாமே நான் தான் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் மாதத்தில் எல்லார் கையிலும் ஒரு வேலை இருக்கும். நீங்கள் கண் நீங்கள் என்னென்னா கஷ்டப்பட்டு நீங்கள் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க, அந்த கஷ்டத்துக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ கிடைச்சவங்க இந்த மெயின் எக்ஸாம் பண்ணுவாங்க. மெயின் எக்ஸாம் முடிச்சு பிப்ரவரியில் மெயின்ஸ் முடிஞ்சு என்ன பண்ணுவாங்க, அந்த ரிசல்ட்டு வெயிட் பண்ண மாட்டாங்க. அடுத்த டைம் அடுத்து திடீர்னு அவங்களும் என்ன பண்ணுவாங்க, குரூப் ஃபோருக்கு படிக்க ஆரம்பிப்பாங்க. இருக்கிற இந்த நாலு மாதத்துல திரும்ப அவங்க குரூப் ஃபோர் படிப்பாங்க, அடுத்த குரூப் டூ எழுதுவாங்க. எல்லாருமே அதான் சொல்கிறேன், இந்த சர்க்கிள்குள்ளே வர எல்லாருமே கஷ்டப்பட்டு என்ன பண்ணுவீங்க, டிசம்பரில் எல்லார் கையிலும் ஒரு வேலை உறுதியாக இருக்க போகுது. ஸோ உங்களோட பயணத்தில் எங்கேயுமே நீங்கள் ஸ்டாப் பண்ணாதீங்க. யோசிக்கிறதுக்கான டைமும் கிடையாது, திங்க் பண்ணுறதுக்கான நேரமும் கிடையாது, வருத்தப்படுறதுக்கான நேரமும் கிடையாது. வருத்தப்படுறீங்க ஒரு நாள் வருத்தப்பட்டு நாளையிலேருந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க, அவ்வளோதான். வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க, ரொம்ப ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க சார் அப்படிங்கிறவங்க, ஓகே வருத்தப்படுறதுக்கான நேரம் கிடையாது. ஏன்னா அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் என்ன விட்டீங்களோ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இன்னொன்று ரெடியாக இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது, கிட்டக்கே இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் ஏன் வந்து வருத்தப்படணும்? புரியுது உங்கள் வருத்தம் எனக்கு புரியுது. அடுத்த உடனே இன்னொரு அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி ரெடியாக இருக்குது பாருங்கள், அடுத்த நாலு மாதத்தில். ஃபோக்கஸ், டைம் வேஸ்ட் பண்ணிக்காதீங்க, மூவ் பண்ணுங்கள். கிளியரா? ஸோ உங்களுக்கு ரொம்ப சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே ஒரு சில விஷயங்கள் புரியும். புரிஞ்சு அதுக்கான நேரத்தை அதிகமாக எடுத்துக்கிட்டு அதுக்காக ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு மனதளவில் ரொம்ப வருத்தத்தை கொண்டு வந்துட்டு, உங்கள் வருத்தம் புரியுது தான், பட் அது தீர்வு ஆகாது. வருத்தப்படுங்க அதிகபட்சம், இல்லை நாளைக்கு ஒரு நாள் கூட வருத்தப்படுங்களேன். ஏன்னா அந்த வருத்தம் வந்து உங்களை இயங்க விடாமல் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன்.
இவ்வளோ கஷ்டமான கொஸ்டின் இவ்வளோ தூரம் வந்ததே உங்களுக்கு வந்து அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் தான். ஓகே, அடுத்த டைம் சேர்த்து பண்ணிட்டு போயிடலாம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இன்னும் கொஞ்சம் சூப்பராக பெஸ்ட்டாக கொடுத்துட்டு போங்க. நமக்கு ஒன்று தடைப்படுதுன்னா ஓகே, அதை விட பெஸ்ட்டாக ஏதோ ரிசல்ட் வரதுக்காக தான் தடைப்படுதுங்க மாதிரி நினச்சிக்கோங்க. அதே மாதிரி நடக்கும், அதே மாதிரி நடக்கும், அந்த மாதிரி நடந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக படிங்க, மைண்ட் எதுவும் போட்டுக்காதீங்க. அதே மாதிரி பாஸ் பண்ணவங்க நாளைக்கு அந்த ஸ்டடி பிளான் நான் கொடுக்குறேன். நம்மளோட KRISHOBA ACADEMY group two மெயின்ஸ்க்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணலாம் சார், கண்டிப்பாக பண்ணுவோம். அது நாளைக்கு சர்ப்ரைஸ் இருக்குது, அது நீங்கள் பாருங்கள். ஓகே, நான் முடிஞ்ச வரைக்கும் எங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு அந்த side by side group two மெயின்ஸுக்கு support பண்ண முடியுமோ கண்டிப்பாக பண்ணுவோம். ஓகேங்களா? அதெல்லாம் நம்ம டீம்கிட்ட பேசியிருக்கோம், எல்லாமே ஒன் பை ஒன்னாக வரும். நாளைக்கு அந்த ஸ்டடி பிளான் பாருங்கள், பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? ஸ்டடி பிளானை கொடுத்துருவோம், நீங்கள் தான் படிக்கணும் எல்லாருமே. பட் நம்ம சைட்லேருந்து சின்ன சின்ன ஹெல்ப் நீங்கள் தடுமாறுற அந்த விஷயத்துக்கு, ஈவன் அதை ரீசனிங் செக்ஷனு, அப்புறம் என்ன இலக்கணம், மீது எல்லாமே தியரிட்டிக்கல் நீங்கள் படிக்கிறது தான். அப்போ நீங்கள் எதுக்கு நீங்கள் ரொம்ப ஒரி பண்ணுவீங்க? ரீசனிங்கும் இலக்கணம் மட்டும் தானே. ஓகே, எங்களால் என்ன பண்ண முடியுமோ, எங்களால் எவ்வளோக்கு எவ்வளோக்கு பெஸ்ட்டாக உங்களுக்கு வந்து அதை கொடுத்து நாங்கள் பயணிக்க வைக்க முடியுமோ பண்ணுறோம். நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணாதீங்க. அது நம்ம நாளைக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு நான் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you. அதே மாதிரி பாஸ் பண்ணுங்க, யார் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்கீங்களோ கீழே கமெண்ட் செக்ஷனில் வேண்டாம் வேண்டாம் யாரும் போடாதீங்க, ஏன்னா அதுவே நிறைய சார் இது கிடைக்குமா இது ஏதோ ஒன்று போட்டுட்ருப்பீங்க. ஓகே, பாசிட்டிவாக மூவ் பண்ண பாருங்கள். ஓகேங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ நல்லபடியாக படிங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சி நினைக்கிற மீண்டும் அடுத்த ஒரு தகவலோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.